வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஒரு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இவ்வளவு நாளாக மிரட்டிய மேகம் விலகிய மேகம், இனிமேல் மேகம் சூழ்ந்ததும் தூறல், கருமேகம் சூழ்ந்ததும் கனமழை என்று மாறப்போகிறது. இன்று மாலை இரவிலே ஆங்காங்கே மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்டங்களிலும் சேலம் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நாளை ஆகஸ்ட் ஒன்றிலிருந்து கொஞ்சம் மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. இடி மின்னலுடன் மாலை வந்தால் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில வரக்கூடிய நாட்கள் தயாராக போகிறது. ஆகஸ்ட் ரெண்டிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்குமே கனமழை பொழிவு இடி மின்னலுடன் கொடுக்க போகிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்த மழை இனிமேல் ஒதுக்குதல் குறைந்து பரவலாக போகிறது. மாலை வந்தால் மழை என்றும் இரவு நள்ளிரவு வரை தொடரும் வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ஊருக்கு எப்படி விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.